ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா பழனிக்கு வந்திருக்கோங்க. பழனி நம்ம முருகர் தரிசனம் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா நாங்கள் பழனி முருகரை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் போயிடுவோம். ஆனால் இந்த டைம் மட்டும்தான் எங்கள் வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க, நம்ம இடும்பன் மலைக்கு போகலாம், ஒவ்வொரு டைம் நம்ம வந்துட்டு பார்க்காம போகிறோம், இந்த டைம் பார்த்துட்டு போகலான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கேருந்து பக்கம்தான். சரின்ட்டு வந்தோங்க. இடும்பன் கோயில் போய் சாமி பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வரைக்கும் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைமு. சரின்னு கீழேன்னு பார்க்கும்போது மலையில் இருந்தது கோயில். சரின்னு ஏறான்ட்டு ஏறுறோங்க. நிஜமாக ஏற முடியலங்க. 500 படி செங்குத்தாக இருக்குங்க. ஏற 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 முடியலங்க. நாங்கள் ஒரு 5 மணிக்கு தான் மேலே ஏறினோம். ஆனால் என்ன சொன்னாங்க, கீழே வாட்ச்மேன் ஏறும் போதே 6 மணிக்கெலாம் சாத்திடுவாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. நாங்கள் எங்களால் பாதி படி கூட கண்டினியூ ஏற முடியலங்க. மூச்சு வாங்குது. எங்கள் வீட்டுக்காரங்க உட்காந்தா நம்ம ஏற முடியாது, கோயில் சாத்திடுவாங்க, இவ்வளோ தூரம் வந்து சாமி பார்க்க முடியாது. எப்படியோ ஒரு வழியே நாங்கள் சாமியை முருகா முருகான்ட்டு ஏறிட்டோம். போய் பார்த்தோம், நல்லா ஹைட்டாக பயங்கரமாக இருந்தார் இடும்பன். ஆனால் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் எடுக்கலை. ஆனால் நாங்கள் போய் சாமி பார்த்து ஒரு 10 நிமிஷத்துலேயே சாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 6 மணிக்கு மேலே அலோட் கிடையாதுட்டாங்க, மலை மேலே இருக்கிறதுனால. அப்புறம் படிக்கட்டுலாம் வந்து ஏறுறது ரொம்ப கஷ்டங்க. அது எங்களுக்கு தான் கஷ்டமா இல்லை அப்படின்னு தெரியல, எங்களால் சுத்தமாக முடியலங்க. மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. பக்கத்தில் உட்காரக்கூட முடியல, செங்குத்தாக இருக்குது படிக்கட்டு. நல்ல வேளை போய் நாங்கள் போய் சாமியும் பார்த்துட்டோம். சாமி பார்த்துட்டு அப்புறம் மேலேருந்து வீடியோ எடுத்தோம். பாருங்கள் பழனி வியூ எப்படி இருக்கு பாருங்கள். ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்கள் நல்ல முறையில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். எங்கள் ரூம்லேருந்து தான் நாங்கள் மேலே மாடியிலேருந்து வீடியோ எடுக்கிறோம் பாருங்கள். நம்ம பழனி மலை அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குங்க. எப்பவுமே நம்ம வந்து பகலில் தான் நாங்கள் பார்த்துருக்கோம், நைட்டில் இதுமாரி பார்த்ததில்ல. அவ்வளோ அழகாக பழனி மலை லைட் வெளிச்சத்தில் மேலே பாருங்கள், க்ளோஸ்அப்பை ஓம் போட்டு முருகா வேலும் முருகான் இருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வீடியோவில் அவ்வளோவா நல்லா தெரியுதான்னு தெரியல, எங்களுக்கு நேரில் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக அற்புதமாக காட்சி கொடுத்தார் முருகர். அப்படியே ஓம் முருகான்றது நல்லா பளிச்சுன்னு அழகாக இருந்ததுங்க. பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. நைட்டில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக அந்த லைட்டு வெளிச்சத்தில் ஓம் வேலு முருகன்றது எனக்கு அப்படியே மனசு அதை விட்டு வரவே மாட்டேன்னுச்சுங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. எப்படி ஜொலிக்கிறார் பாருங்க பழனி மலை. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க இதுமாதிரி நைட்டில்? ரொம்ப எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நைட்டில் நானும் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு பழனி மலை. பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் பழனி முருகா. பாய்.